கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கிறேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் ஜான் ஸ்டம் மற்றும் பெட்டி ஸ்டம். இவருடைய காலம் 1934. இவருடைய நாடு அமெரிக்கா. இவருடைய தரிசன பூமி சீனா. 1922ஆம் ஆண்டு கிறிஸ்தவ மிஷனரிகளுக்கு சீனாவில் பலத்த எதிர்ப்பு கிளம்பியது. 1924 முதல் 1934 வரை 27 புரட்டஸ்டன்ட் மிஷனரிகள் கொல்லப்பட்டனர். 59 மிஷனரிகள் ரகசிய இடங்களுக்கு கடத்தப்பட்டனர். 21 பேர் சிறையில் அடைக்கப்பட்டனர். 1927ஆம் ஆண்டிற்கு முன்னதாக நூற்றுக்கணக்கான மிஷனரிகள் சீனாவை விட்டு வெளியேறினர். எவ்வித எதிர்பார்ப்பையும் பொருட்படுத்தாமல் சீனா உள்நாட்டு மிஷன் 200 புதிய மிஷனரிகளை சீனாவுக்கு வரவழைத்தது. ஜான் மற்றும் பெட்டி ஸ்டாம் தங்களை இவ்வூழியத்திற்கு அர்ப்பணித்தார்கள். 1932இல் அவன்செங் என்ற இடத்தில் தனியாக விடப்பட்ட மிஷனரி குடும்பமாய் இருவரும் அருட்பணியாற்றி கொண்டிருந்தனர். சீன மொழியில் பிரசங்கம் செய்யும் திறனை பெற்றிருந்தார் ஜான். 1934ஆம் ஆண்டு இத்தம்பதிக்கு ஹெலன் பிரிசில்லா என்ற அழகான பெண் குழந்தை பிறந்தது. 1934 டிசம்பர் 7ஆம் தேதி கம்யூனிசிய சேனை இவர்கள் பணி செய்த பகுதியை ஆக்கிரமித்தது. ஜனங்கள் கொடுமைக்கு பயந்து அங்கும் இங்கும் சிதறி ஓடினர். சிறிது நேரத்தில் ஜான் மற்றும் அவருடைய மனைவி தங்கியிருந்த அந்த வீடு போர் வீரர்களால் நிறைந்தது. இருவர் கைகளும் கட்டப்பட்டன. பச்சிளம் குழந்தையும் அவர்கள் விட்டு வைக்கவில்லை. ஒரு ஏழை விவசாயி அந்த குழந்தைக்கு பதிலாக தான் கொல்லப்பட அர்ப்பணித்த பொழுது அந்த குழந்தையை அவர்கள் விட்டுவிட்டார்கள். ஜானையும் பெட்டியும் வீதியில் இழுத்துச் சென்றனர். டிசம்பர் 8 இதே நாள் இருவரையும் ஒரு காலியான வீட்டிற்குள் தள்ளினர். கொடூரமான அதிகாரி ஒருவன் அவர்களை முழங்காலில் நிற்கச் சொல்லவை மறுநிமிடம் தன் வாளால் அவர்களின் தலையை வெட்டி தள்ளினான்.
ஜான் மற்றும் பெட்டியின் நெஞ்சு உருக்கும் இம்மரணம் உலகமெங்கும் பரவியது. நூற்றுக்கணக்கான ஜான் மற்றும் பெட்டி ஸ்டாம்கள் சீனாவை நோக்கி மிஷனரிகளாகச் சென்றனர். சீனா சீர்திருத்தம் பெற்றது. அன்பானவர்களே, போராட்டங்கள் சூழும்போது உமது விசுவாசத்தின் உறுதிநிலை என்ன? அன்பானவர்களே, இந்த ஜான் மற்றும் அவருடைய மனைவி இருவரும் சீனாவில் ஊழியத்திற்கு தடை இருக்கிறது, அங்கு பெரும்பாலான மிஷனரிகள் கொல்லப்படுகிறார்கள் என்று தெரிந்தும் அவர்கள் இயேசுவின் அன்பை ருசிக்க வேண்டும் என்று தைரியமாக சீனாவை நோக்கி புறப்பட்டுச் சென்றனர். அங்கு சென்று ஊழியத்தை அவர்கள் நிறைவேற்றினார். இறுதியாக அவர்கள் அங்கே கொடூரமாக தலைகள் வெட்டி கொல்லப்படுகிறார்கள். ஆனால் இறுதி வரைக்கும் கர்த்தருக்காக உண்மையாக ஊழியங்களை செய்தார்கள். அவர்களுடைய மரணம் இன்னும் அநேக மிஷனரிகளை உற்சாகப்படுத்தியது. அவர்களும் சீனாவை நோக்கி படையெடுத்துச் சென்றனர். அங்கு போய் இயேசுவை அந்த சீனாவின் மக்களுக்கு துரிதமாக அறிவித்தார்கள். கர்த்தர் அங்கே பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினார். அன்பானவர்களே, எதிர்ப்புகள், தடைகள், இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும்போது நாம் இன்னும் ஊக்கமாக கர்த்தருடைய பாதத்தை இறுக பிடித்து கொண்டு ஜெபத்தினாலே உறுதியாய் தரித்து நின்று ஊழியத்திற்காக தாம் முன்னேறி செல்ல வேண்டும். இன்று காடுகளிலும் மேடுகளிலும் வாழுகிற மக்களுக்கு சுவிசேஷத்தை சொல்வதற்கான மிஷனரிகளாக தங்களை அர்ப்பணித்து போகிறவர்கள் மிக மிக குறைவாக இருக்கிறார்கள். இன்றும் அநேக மிஷனரிகள் தேவை இருக்கிறது. கர்த்தர் உங்கள் இருதயத்தில் ஏவுவாரானால் நீங்களும் கர்த்தருடைய இந்த மிஷனரி பணியை செய்வதற்கு உங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தர் உங்களை வல்லமையாக எடுத்து பயன்படுத்துவார். உங்கள் மூலமாய் அநேக ஆத்துமாக்களை கிறிஸ்து இயேசு ரட்சித்துக் கொள்வார். இதற்கு நீங்கள் ஒரு பாத்திரமாக விளங்க கர்த்தர் உங்கள் இருதயத்திலே பேசுகின்றார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யோபு 10ஆம் அதிகாரம், மீகா 6ஆம் அதிகாரம், யாக்கோபு 2ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.